வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்கு. தங்கத்தோட விலை கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 3000 சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படுது. ஒரே ஒரு சரிவு பேரளவில் இருந்தாலும் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்குது. இதற்கான காரணம் என்ன? மேலும் இந்த வாரத்திலேயே, அதாவது வரவிருக்கும் வாரத்திலே தங்கம் வெள்ளி விலை சரிய வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 138 காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா 138 காணப்படுற விலை 8 கிராம் நம்மளுக்கு 1104 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 1104 காணப்படுது. இந்த வாரத்தில் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ நம்மளுக்கு வெள்ளியோட விலை 1000 ரூபாய் ஏற்றத்தோட முடிவடைஞ்சிருக்கு. அதே போல் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வரலாறு காணாத உயர்வு அடைஞ்சால் அடுத்த நாளோ இல்லை அதற்கு அடுத்த நாளோ வந்து சரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 10 நாட்களாக தொடர்ச்சியாக வரலாற்று உச்சத்தை தொட்டுட்டு இருக்கிறதுனால வரவிருக்கும் வாரத்தில் கடுமையான சரிவை நாம் எதிர்பார்க்கலாம். இதே வேளை 24 தங்கம் ஒரு கிராம் 10,915 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 10,915 இருக்கு. இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 87,320 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 87,320 காணப்படுறதில்ல. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா இருந்தாலும் கடந்த ஒரு வாரத்துல சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே 3,360 ரூபாயா காணப்படவில்லை. 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,005 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 10,005 இருக்கு. இதே வேலை 8 கிராம் 80,040 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 80,040 ரூபாயை காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா இருந்தாலும் தங்கத்தோட விலையானது 3080 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல கடந்த ஒரு வாரத்துல காணப்படவில்லை. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்துல ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3500ல இருந்து 4000, சரிவுன்னு பார்க்குறப்போ 2500ல இருந்து 3000 அதிகபட்சமா சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அதே போல நம்மள வந்து வரலாற்று ரீதியாக பார்க்குறப்போ இது மாதிரி ஒரு அளவை தாண்டி தங்கத்தோட விலை உயர்ந்துச்சுன்னா அந்த அளவை தாண்டி சரியணும். ஆனால் இதுவரை சரியில்லை. அதனால அதற்கான வாய்ப்புகள் வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு இருக்கலாம் அப்படிங்கிறத எக்ஸ்பர்ட்ஸோட இன்னொரு ப்ரிடிக்ஷனாக இருக்குது. அதே போல் தங்கத்தோட விலை வந்து ஏன் இந்த அளவுக்கு உயர்ந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களோ நானும் தங்கம் வாங்குறதுனால இந்த விலை உயர்றதுல முதலீட்டாளர்கள் பல்வேறு நாடுகள், இதுதான் ரெண்டு காரணம் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்வுக்கு. முதலீட்டாளர்கள் நிறைய தங்கத்தில் முதலீடு செய்கிறப்ப அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உயரும். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகள் இப்போ வந்து டாலர் கையிருப்புக்கு பதிலாக வந்து தங்கத்தை நாடி இருக்காங்க. தங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவசர காலங்களில் எளிதில் பணமாக மாற்ற முடியும். அது நம்ம மக்களாக இருந்தாலும் சரி, அதே போல் நாடுகளாக இருந்தாலும் சரி. அதனாலேயே பல்வேறு நாடுகள் அதிகமாக தங்கத்தை வாங்குறாங்க. குறிப்பாக இந்தியா, சைனா, ரஷ்யா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெலரூஸ், இந்த போன்ற நாடுகள் வந்து அதிகமாக தங்கம் வாங்குறாங்க. இவங்க வாங்குறதுனால தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையானது ஒவ்வொரு வருடமும் வந்து இது மாதிரி அதிகரிச்சுட்டு வர வேலையில் இந்த வருடத்தில் 35% மேலே தங்கத்தோட விலையானது உயர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு முக்கியமாக இந்த நாடுகள் காரணம். ஏன்னா ரஷ்யாவோட டாலரை ஃப்ரீஸ் பண்ணதுனால அவங்கள வந்து மற்றவங்களும் வந்து தங்கத்தில் அதிகமாக முதலீடு செஞ்சுட்டு இருக்காங்க.